வாங்க, நம்ம இன்னைக்கு தக்காளியோட பயன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த தக்காளியில் வைட்டமின் ஏ, பி, சி, கே, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் புரதச்சத்து அதிகளவு உள்ளது. கண்களுக்கு தேவையான வைட்டமின் ஏ சத்து இதில் அதிகளவு நிரம்பியுள்ளது. அதேபோல் வைட்டமின் கே சத்தும் அரிதான ஒன்று. இதுவும் தக்காளியில் நிறைந்துள்ளது. இந்த வைட்டமின் கே இரத்த கசிவுகளை கட்டுப்படுத்த உதவுகிறது. பாருங்க, இந்த தக்காளியை நம்ம எவ்வளோ சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்களா? இனிமேல் நம்ம தக்காளியை எல்லா அதிக அளவில் நம்ம எடுத்துக்கணும். இந்த பெனிஃபிட் ஃபுல்லாக நமக்கு தேவைப்படுற ஒன்று இந்த தக்காளியை. இன்னி ஒன்று, இந்த தக்காளியை நம்ம ஃபேஸில் கூடி அப்ளை பண்ணலாம். இந்த தக்காளியை அரைச்சி நம்ம ஃபேஸில் தடவி அப்ளை பண்ணிக்கலாம்.